கன்னடத்து பைங்கிளி ஆல்மோஸ்ட் வந்துட்டு சரோஜாதேவி அப்படிங்கிற அந்த பெயரை சொன்னோம் அப்படின்னா வந்துட்டு எம்ஜிஆர் சிவாஜி அவர்கள் காலத்துலேருந்து இன்றளவும் சூர்யா சார் படத்துலையும் அவங்க நடிச்சு வந்துட்டு மக்களை ஈர்க்கிறாங்கன்ற இப்படி ஒரு இமேஜ் உள்ள ஒரு பெண்மணி தவறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி.
அவங்க வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக் ஆக்ட்ரஸ். அதாவது கன்னடத்துலேருந்து வந்து இவ்வளோ புரிஞ்சுக்கிட்டு, தமிழை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ அருமையாக ரெண்டு பேரை பேலன்ஸ் பண்ணி வந்தாங்க. ஒரு சைடில் வந்து சிவாஜி சாரோட படம் போயிட்டே இருக்கும், இன்னொரு சைடில் எம்ஜிஆர் சாரோட படம் போயிட்டே இருக்கும். அதாவது கமர்ஷியலான படங்கள் எம்ஜிஆர் சாரோட பண்ணிட்டே இருப்பாங்க, இந்த சைடில் வந்து யதார்த்தமான அருமையான நடிப்போட வந்து சிவாஜி சாரோட பண்ணுவாங்க, at same time Gemini சாரோட பண்ணுவாங்க, at same SS சாரோட பண்ணுவாங்க. அவங்க வந்து அதாவது ஒரு ப்ரையாரிட்டி பண்ணவே இல்லை, இவரோட தான் நடிப்பேன் அப்படிலாம் நினைக்கல. இந்த காலகட்டத்தில் பெரிய ஹீரோயின்ஸ் எல்லாம் அப்படி நினைக்கிறாங்கல்ல, இந்த பெரிய ஹீரோட நடிக்கணும் அப்படிலாம் இல்லாமல் எல்லாரோட நடிச்சு வந்தாங்க. அவங்க எல்லாரும் கூட நடிச்சு அவ்வளோ படங்கள், 200 படங்கள் மேலே நடிச்சு அவங்களுடைய சாதனைகள்லாம் பார்த்தாலே இவ்வளோ பிரமிப்பாக இருக்குன்னா, தமிழில் மட்டும் இல்லை, அவங்க வந்து தெலுங்குல மாபெரும் நடிகர்களோடலாம் நடிச்சிருக்காங்க. என்டிஆர், நாகேஸ்வரராவ் அப்படின்னு வரிசையாக பல பேர் கூட அந்த மாதிரி ஹீரோயினா பல படங்கள் நடிச்சிருக்காங்க. கன்னடத்தில் ராஜ்குமார் சாரோட பல படங்கள், இப்படி பல மொழிகளில் அவ்வளோ பெரிய டாமினேஷன். ப்ளஸ் ஹிந்தியில் போயிட்டு பல வெற்றி படங்கள், அப்படி ஒரு பல மொழிகளில் இவ்வளோ பெரிய சாதனை பண்ணவங்க அவங்க.